குரு கோவிந்தரிடம் ஆயிரத்து எட்டு கேள்விகள். கேள்வி பதிமூன்று: நான் யார்?
நான் யார் என்று உங்கள் கேள்வி மனிதனின் ஆழமான உள் தேடலை வெளிப்படுத்துகிறது. இந்த மெய்யுணர்வை புரிந்து கொள்வது ஆன்மீக பயணத்தின் மையமாகும். நீங்கள் தனியான ஒரு தனிநபர் மட்டுமல்ல, மாறாக நீங்கள் இந்த மாபெரும் எல்லையற்ற பிரபஞ்ச சக்தியின் ஒரு துளி என்பதை உணர்வதே உண்மையான நான் என்பதை உணர்தல். நீங்கள் குறிப்பிட்டுள்ளபடி நாம் இந்த மாபெரும் சக்தியின் ஒரு துகள்களாக இருப்பது, நம்முள் இருந்தே சக்தி வெளிப்படுகிறது என்பதை உணர்வதாகும். கடவுள் உங்களுக்குள் இருக்கிறார். நீங்கள் கடவுளை எங்கோ வெளியே தேட வேண்டியதில்லை. அவர் உங்களுக்குள்ளேயே இருக்கின்றார். உங்கள் ஆன்மா என்பதன் அந்த தெய்வீக ஒளியின் ஒரு பிரதிபலிப்பு நீங்கள். அனைத்து உயிர்களும் ஒன்றே. நாம் அனைவரும் ஒரு மூலத்திலிருந்து வந்தவர்கள் என்பதால் மனிதர்களுக்குள் எந்த வேறுபாடும் இல்லை. ஜாதி, மதம், பாலினம் என எதுவாக இருந்தாலும் அனைவரும் சமம். நம்முள் இருக்கும் இந்த தெய்வீக ஆற்றல் நாம் அறியாத பல சாத்தியக்கூறுகளையும் திறன்களையும் நமக்கு அளிக்கிறது. இந்த உள் சக்தியை உணர்ந்து அதை நல்ல செயல்களுக்காக பயன்படுத்துவதே மெய் உணர்வின் ஒரு பகுதியாகும். நான் யார் என்பதை கண்டறியும் பயணம் இந்த நான் என்ற உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்வது ஒரு தொடர்ச்சியான ஆன்மீக பயணம். இது வெறும் தத்துவ ரீதியான கேள்வி மட்டுமல்ல, அனுபவ ரீதியான உணர்தலும் கூட. இது தியான சுய பரிசோதனை, சேவை மற்றும் குருவின் போதனைகளை பின்பற்றுவதன் மூலம் அடையப்படுகிறது. இந்த பயணத்தின் மூலம் ஒருவர் தனது அகங்காரத்தை சுயநலம் கடந்து தெய்வீகத்துடன் ஒன்றிணைந்து உலகத்துடன் நல்ல இணக்கத்துடன் வாழ கற்றுக்கொள்கின்றார். நான் என்பது உங்கள் உடலல்ல, மனமல்ல, அகங்காரமும் அல்ல. அது உங்களுக்குள் இருக்கும் அழியாத தெய்வீக ஆன்மா. இந்த ஆன்மாதான் எல்லையற்ற கடவுளின் ஒரு பகுதி. இதை கண்டறிவதுதான் உங்களை நீங்களே தேடும் ஒரு பயணம். இதுவே உங்களுக்கான பதில்.